Hi, இன்றைக்கி நம்ம அமெரிக்காவில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். இந்த உலகத்தில் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அதில் ஒரு சிலவை வந்து அதிசயமாக இருக்கும், ஒரு சிலவை வந்து மர்மம் நிறைந்ததாக இருக்கும். அந்த மர்மம் நிறைந்ததற்கான விடை பார்த்திங்க அப்படின்னா அறிவியல் பூர்வமாக ஒரு சில விஷயங்கள் வந்து நிரூபிப்பாங்க. ஒரு சில விஷயம் வந்து இன்னும் கண்டுபிடிக்க முடியாமல் திணறிக்கிட்டே தான் இருப்பாங்க, மர்மம் நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இதே போல தான் அமெரிக்காவில் விபத்து நடந்து இறந்து போன ஒரு நபர்கிட்ட இருந்து அவருடைய மொபைல் ஃபோனில் இருந்து அவருடைய நெருக்கமான உறவுகளுக்கு மற்றும் ஃபோன் கால்ஸ்லாம் போயிருக்கு. இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லி இன்னும் அதற்கான விடை வந்து கண்டே பிடிக்கல. இப்போ உங்களுக்கு வந்து நிறைய கொஷின் வந்து வந்திருக்கும். ஆனால் இந்த கதையை வந்து ஸ்டார்டிங்லேருந்து கேட்டால் தானே தெரியும். அதனால் நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய கேள்விகளை வந்து கேளுங்க, ஓகேங்களா? அமெரிக்காவில் கலிஃபோர்னியா அப்படிங்கிற இடத்துல பிறந்தவர் தான் சார்லஸ் ஈபக். இவருக்கு வந்து ஒரு மனைவி, குழந்தைகள், தம்பி, தங்கை, அம்மா, இவங்க எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இடைப்பட்ட டைமில் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்து ஏற்படுது. அதனால் இவர் வந்து குடும்பத்திலேருந்து பிரிஞ்சு இன்னொரு இடத்துல தனியாக தான் இருக்கிறாரு. டிவோர்ஸுக்கான வேலைகள்லாம் பார்த்துட்ருக்கிறாரு. அந்த டைமில் தான் இவங்களுக்கு ஆண்ட்ரியா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க. அவங்கள காதலிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆண்ட்ரியா வந்து சார்லஸ் ஈபக் இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கிறாங்க. சார்லஸ் ஈபக் வந்து ஒரு விமான நிலையத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு வந்து அந்த இடத்துல ஒர்க் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆண்ட்ரியா இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏர்போர்ட்டுக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கிறாரு. ஸோ இன்டர்வியூ போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன பிளானிங் வந்து நடக்குது. சார்லஸ் ஈபக் வந்து ஆண்ட்ரியாவை பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏர்போர்ட்டில் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானும் போடுறாங்க. ஆண்ட்ரியா வந்து இன்னொரு ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சார்லஸ் ஈபக் வந்து ட்ரெயின் வந்து ஏறுறாரு. அவர் கூட கிட்டத்தட்ட ஒரு 250 பயணிகளுக்கும் மேலே அந்த ட்ரெயினில் வந்து பயணிக்கிறாங்க. ட்ரெயின் வந்து ஈவினிங் 4:45க்கு கிளம்புது. ட்ரெயின் கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே கண்ணு வைக்கக்கூடிய அந்த ஒரு செகண்டில் ஆப்போசிட்டில் வரக்கூடிய ஒரு மெட்ரோ ட்ரெயின் மேலே மோதுது. பயங்கர விபத்தாகுது. ஒரு மெட்ரோ ட்ரெயின் அப்படின்னா எவ்வளோ வேகத்தில் வரும் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைமில் மோதும் போது எந்த அளவுக்கு விபத்துக்குள்ளாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து கெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த விபத்தில் 150 பயணிகளுக்கும் மேலே காயமடைகிறாங்க. 25 பேர் வந்து அந்த ஸ்பாட்டில் அந்த மோதின அந்த செகண்டில் அவங்க வந்து இறந்தும் போயிடுறாங்க. அந்த இறந்த நபர்களில் ஒருத்தர் தான் சார்லஸ் ஈபக். இந்த விஷயம் வந்து இன்னொரு ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஆண்ட்ரியாவுக்கு தெரியவே தெரியாது. இந்த ஒரு விபத்து நடந்தோடனே கொஞ்சம் நேரத்தில் நியூஸ்லாம் ஃப்ளாஷ் ஆக ஆரம்பிக்கும் இல்லையா? அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து அந்த நியூஸ் வந்து வர ஆரம்பிக்குது.
இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் வந்து பயங்கர விபத்துக்குள்ளாயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் ஆண்ட்ரியா வந்து ஷாக் ஆகுறாங்க. இந்த ட்ரெயினில் தான் சார்லஸ் ஈபெக் வந்து வரேன்னு சொல்லியிருந்தாரு, அப்போ அவர் என்ன ஆனார், அவர் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ப்ரே பண்ணிக்கிறாங்க. சம்பவ இடத்துக்கு விரைந்து போகிறதுக்கு அவங்க வந்து முயற்சியும் பண்ணுறாங்க. அந்த டைமில் தான் ஒரு அதிசய நிகழ்வு வந்து நடக்குது. சார்லஸ் ஈபெக்கிட்ட இருந்து ஆண்ட்ரியாவுக்கு ஃபோன் கால் வருது. அப்பா சந்தோஷம், அவர் உயிரோடு தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் அந்த ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. ஆப்போசிட் சைடில் எந்த ஒரு வாய்ஸுமே இல்லை, ப்ளைனாக இருக்குது. என்னடா இது, ஒரு வேளை நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு அவங்க திரும்ப கால் பண்ணுறாங்க. காலே போக மாட்டேங்குது. அப்போ அந்த ஒரு செகண்ட் வந்து எந்த அளவுக்கு பரபரப்பாக இருக்கும். இந்த ஒரு நிகழ்வு வந்து ஆண்ட்ரியாவுக்கு மட்டும் கிடையாதுங்க. சார்லஸ் ஈபெக்கோடைய ஃபஸ்ட்டு ஒய்ஃபு, குழந்தைங்க, அம்மா, தம்பி, தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நெருக்கமான உறவுகள் எல்லாத்துக்குமே இதே நிகழ்வு தான் நடந்திருக்கு. கால் போகுது, அட்டன் பண்ணுறாங்க, ஆப்போசிட்டில் எந்த சவுண்டும் இல்லை, கட் பண்ணிவிட்டு மறுபடியும் கூப்பிட்றாங்க, கால் போகலை. இந்த ஒரு விஷயம் ஈவினிங் 4:45லேருந்து அதிகாலை 3 மணி வரை இந்த நிகழ்வு வந்து கண்டினியூவாக நடந்துக்கிட்டே இருக்குது. ஆண்ட்ரியாவும் சம்பவ இடத்துக்கு போகிறாங்க. அதிகாலை 4 மணிக்கு அவருடைய உடலை மீட்டெடுக்கிறாங்க. அவருடைய உடற்கூறு ஆய்வில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து விபத்து நடந்த கொஞ்ச நேரத்துலேயே அவர் வந்து இறந்துட்டார், அவர் வந்து உயிருக்கு போராடி இருப்பார் அப்படிங்கிற வாய்ப்பே கிடையாது, அந்த செகண்டே அவர் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் தான் சப்மிட் பண்ணுறாங்க. அப்போது அவருடைய ஃபோன்லேருந்து எப்படி இத்தனை கால்ஸ் வந்து போச்சு? இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கொஷின் வந்து வரும். அதாவது ஏதாச்சும் கைப்பட்டு கால் போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படி கைப்பட்டாலும் ஒரே நபருக்கு கால் போகலை, ஒவ்வொருத்தராக மாறி மாறி இந்த கால்ஸ் வந்து போயிருக்கு. இல்லை அவருடைய நெருக்கமானவங்க யாராச்சும் அந்த ட்ரெயினில் பயணிக்கலாம் அப்படின்னு ஒரு வழியில் யோசித்தா கூட அதுக்கும் வாய்ப்பே கிடையாது. அவர் வந்து அந்த ட்ரெயினில் தான் வராரு அப்படிங்கிறது ஆண்ட்ரியாவுக்கும் மட்டும்தான் தெரியும், வேறு எந்த உறவுகளுக்குமே தெரியாது. சரி, அவருடைய ஃபோனை வந்து ஹேக் பண்ணியிருக்கலாமா அப்படின்னு பார்த்தா கூட இந்த ட்ரெயினில் தான் போவார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதனால் அதுக்கும் வாய்ப்பே கிடையாது. அப்போ எப்படி கால் போயிருக்கும் அப்படிங்கிற ஒரு மர்மம் தான் இதுவரை நீடிச்சுக்கிட்டே இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த விபத்து நடந்த பகுதியிலிருந்து சார்லஸ் ஈபெக்கோடைய உடலை மட்டும்தான் எடுத்திருக்காங்களே தவிர அவருடைய ஃபோனை வந்து அந்த இடத்துல கண்டே பிடிக்க முடியல. நிறைய ஃபோன்கள் வந்து செதறி கிடந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி இந்த ஃபோன் வந்து போயிருக்கும் அப்படிங்கிற மர்மம் வந்து இன்னும் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இதற்கான விடை வந்து இன்னும் கண்டே பிடிக்க முடியல. மீண்டும் இதே மாதிரி ஒரு உண்மை சம்பவத்தோட மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.